கஸ்தூரி வந்து திராவிடியா பசங்கன்னு சொல்லி பேசுனாங்க. குறிப்பிட்டு சொல்லும்போது திராவிடியன்ஸ் இங்கிலீஷில் சொல்லும்போது திராவிடர்கள் தமிழில் அது சொல்லும் போது அவங்க வந்து என்னன்னா இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து அவங்க சொல்லிட்டே வந்தாங்க.
ம். ஆ.
பொதுவில் வந்து திராவிடியா பசங்க கிட்டத்தட்ட அவங்க மறைமுகமாக வந்து அந்த ஒரு தேவைன்ற அந்த வார்த்தையை தான் அவங்க சொன்னாங்க.
ம்.
முக்தார் போன்ற பத்திரிகையாளர்கள் வந்து முக்தார் பத்திரிகையாளர்கள் சொல்லிடலாம்.
ம்.
ஏன்னா ஒரு முறை வந்து நான் அவர் சொன்னது தான் சொல்லியிருந்தேன், லேகிய வியாபாரின்னு சொல்லியிருந்தேன்.
ஆ. ஆமாம், நம்ம சேனலில் தான்.
ஆமாம், அது சொன்ன உடனே அவர் கோவம் வந்துட்டு எனக்கு ஃபோனை போட்டு கஸ்தூரி வந்து மறைமுகமாக வந்து திராவிடியா பசங்கன்னு சொன்னது மறைமுகமாக சொன்னது தான்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இவர் நேரடியாக வந்து ஒரு ஊடகத்தில் வந்து நான் யூடியூப் தரம் என்ன ஆகுறது? முக்தார் தரத்தை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ம்.
ஆனால் யூடியூப்னு ஒரு தரம் இருக்குல்ல. ஏற்கனவே இந்த தமிழில் நிறைய சிக்கல் இருக்குது.
ம்.
ஏற்கனவே முக்தார் போட்ட தமிழில் தான் வந்து காந்தராஜுக்கு ஏகப்பட்ட சிக்கலாச்சு. ப்ளூ ஃபிலிமில் நடிகை நடிக்கிறான்னு சொல்கிறது தப்பு, புரியுதுங்களா? ஆனால் நடிக்கிறது தப்பு கிடையாது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். நலம்.
அதாவது இந்த மீடியா, சோசியல் மீடியா வளர்ந்ததுக்கப்புறம் விமர்சனங்கிற பேரில் அவன் மனசில் இருக்க வக்கரம், வன்மம், அழுக்கு, ஆபாசம் இதெல்லாம் வந்து விமர்சனங்கிற அசிங்கம், அவதூறு இதெல்லாம் வந்து பத்திரிகையாளருங்கிற பேரில் அதாவது ஒரு குறிப்பிட்ட சில பேர், இப்போ உங்களை மாதிரி ஒரு நடுநிலையாளர் இல்லை சார்,
ம் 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 அசிங்கம், அவதூறு, ம் என்ன எதுவும் சொல்லியே இல்லை, இருந்தாலும் என்னையும் ஒரு கும்பல் சொல்லிட்டு இருக்குது, இருந்தாலும் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிறேன்.
நீங்கள் இந்த குப்பையெல்லாம் எரித்து சமுதாயத்தை சீர்படுத்துகிற ஒரு சீர்திருத்தவாதி,
ஐயோ தெய்வமே தெய்வமே, நன்றி நன்றி நன்றி.
ஒரு சமூக போராளி மாதிரி நீங்கள் ஒரு சோசியல் மீடியா போராளி.
ம் ஐயோ பா போதும், பிரகாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ நானும் முன்ஜாமீன் அப்ளை பண்ணி வைக்கிறது நல்லது நினைக்கிறேன்.
அதாவது கொடுத்த காசுக்கு மேலே போயிட்டேனா?
அப்படி இல்லை, ஏதோ சிக்கல் இருக்கு, ஏதோ ஒரு வீடியோ போகிறத பார்த்தா பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். 4 சவத்துக்குள்ள வைக்க.
இப்போ இதே மாதிரி இந்த வாடகை வாய்கள் கொடுத்த காசுக்கு மேலே கூற போராளிகளை பற்றி தான் பேச போகிறோம்.
ம் ம் சொல்லுங்கள்.
அதில் முதன்மையாக வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அமரன் படம் ரிலீஸ் ஆனப்போ அமரன் படத்தை பற்றி விமர்சனம் பண்ணலாம்.
ம் ம் ம்
அதில் சிவகார்த்திகேயனோட பர்சனல் விஷயத்தையும் சேர்த்து அந்த அவ யார் ப்ளூ சட்டை மாறன் பேசியிருப்பாப்புல, அது ஒரு பாயிண்ட்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அடுத்து வந்து நம்ம முக்தார் அகமது, ஆபாச அண்ணன் முக்தார் அகமது வந்து உங்களுக்கு நண்பர், அவர் வந்து கஸ்தூரியை பற்றின ஒரு பேட்டியில், இப்போ கஸ்தூரிக்கும் ஒரு பெண்ணாக எடுத்துக்கலாம், கஸ்தூரியை பற்றி பேசும்போது உங்களுக்கு எனக்கு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கலாம்.
ம் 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 நண்பர், எனது நண்பர் சொல்லுங்கள். எனது நண்பர் முக்தார் அகமது. ம் ம் கண்டிப்பாக.
அதில் பொது வெளியில் பேசும்போது இல்லை விருப்பங்கள் மீன்ஸ் என்ன சார்?
விருப்பங்கள்லாம் இல்லைங்க, நீங்கள் வேறு. விருப்பங்கள்லாம் போட்டால் அது வேறு மாதிரி ஆயிரும், நீங்கள் வேறு ஒன்று.
விருப்பங்கள் அப்படின்னா அவங்கள பற்றி பேசுறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கலாம்.
ம் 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 அப்படி சொல்லுங்கள். விளக்கமாக சொன்னல, கஸ்தூரி மேலே விருப்பங்கள் அப்படின்னா அது ஒரு மாதிரி ஆகிட போகுது அப்புறம்.
பேசுவதற்கு உண்டான இல்லை, ஒருத்தவங்க வந்து நம்ம இப்படி தான் பேசணும் அப்படி தான் பேசணுங்கிற விருப்பம் இருக்கும்ல, அது தவறான எண்ணத்தில் கிடையாது.
கண்டிப்பாக அது கரெக்ட்.
ஒரு பொது வெளியில் ஒரு பெண்ணாக பேசும்போது அவங்க மேலே 1000 கருத்துக்கள் வைக்கலாம்.
ம் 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 கரெக்ட்.
ஆனால் நீ ஒரு வீடியோ போடும்போது கஸ்தூரி ஒரு அப்படிங்கிற மாதிரி போடுறீங்க. அது எவ்வளோ பெரிய சமூகத்தில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுன்னு தெரியாம.
ம் ம் கண்டிப்பாக அது தவறான விஷயம்தான், அது நிச்சயமாக தவறு.
ம் ம் ம்
என்னென்னா நான் கூட பார்த்தேன், அதில் ஒரு டாட் ரெண்டு டாட் வச்சுட்டு அது மீன் மீன் ஆகுற மாதிரி பண்ணுறதுன்றது. சார், முதல்ல வந்து கஸ்தூரி வந்து திராவிடியா பசங்கன்னு சொல்லி பேசுனாங்க.
ஆ ம்
அது ஏறக்குறைய 2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ அது வந்து அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்லும்போது திராவிடியன்ஸ் இங்கிலீஷில் சொல்லும்போது திராவிடர்கள் தமிழில் அது சொல்லும்போது அவங்க வந்து என்னென்னா இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து அவங்க சொல்லிட்டே வந்தாங்க தொடர்ச்சியாக.
ம் ஆ ஆ
திராவிடியான்ற ஒரு வார்த்தை, புதுசாக ஒரு வார்த்தை, ரெண்டும் சேராமல், ஆங்கிலமும் இங்கிலீஷும், அதாவது ஆங்கிலமும் தமிழும் சேராமல்
ஆ ஆ ம்
பொதுவில் வந்து திராவிடியா திராவிடியா பசங்க கிட்டத்தட்ட அவங்க மறைமுகமாக வந்து அந்த ஒரு தேவைன்ற அந்த வார்த்தையை தான் அவங்க சொன்னாங்க.
ம்
இது வந்து மறுக்க முடியாது.
ம் ஒரு மறைமுகமா.
நீ ஆமாம், நிச்சயமாக இது மறைமுகமாக அப்படி சொன்ன வார்த்தை தான். அப்போவே இவங்களை தூக்கி வந்து விசாரணை கூட்டு உட்கார வச்சு 4 வார்த்தை வந்து விசாரணைன்ற அடிப்படையில் 4 முறை அலைய விட்டுருந்தாங்கன்னா அப்போ சரியாக இருந்திருக்கும்.
ம் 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 ம்
இது வந்து என்னென்னா அது கண்டிக்க தகுந்தது, அதில் எந்த இதுவும் கிடையாது கண்டிப்பாக.
ம் ம் ம்
ஆனால் அதையே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கஸ்தூரியே வந்து சொல்லக்கூடிய வந்து இப்போ முக்தார் போன்ற பத்திரிகையாளர்கள் வந்து முக்தார் பத்திரிகையாளர்கள் சொல்லிடலாம்.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு முறை வந்து நான் அவர் சொன்னது தான் சொல்லியிருந்தேன், லேகிய வியாபாரின்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆமாம், நம்ம சேனலில் தான்.
ஆமாம், அது சொன்ன உடனே அவர் கோவம் வந்துட்டு எனக்கு ஃபோனை போட்டு, என்ன சார் நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்லிட்டு அவருடைய பராக்கிரமங்கள்லாம் சொன்னார்.
ம் ம்
நான் இங்கே இருந்தேன், அங்கே வேலை செஞ்சேன், இங்கே வேலை செஞ்சேன், என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க அப்படின்லாம் சொன்னார்.
ஆ ம் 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 ம்
எனக்கு வன்மமாக யாரையும் நம்ம சொல்ல போகிறதுன்னு வச்சுக்கலாம். முக்தார் என்ன இன்றைக்கும் நேற்றும் நண்பர், இன்றும் நண்பர், நாளையும் நண்பர்.
ம் ம் ஆ
ஆனால் தவறான ஒரு விஷயம் வந்து நான் கேட்டேன், நேரடியாக ஒரு யாருன்னா இருக்கட்டுமே ஒரு பெண்ணு, அதை நேரடியாக வந்து அப்போது கஸ்தூரிக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ம் ஆ ஆ
கஸ்தூரி வந்து மறைமுகமாக வந்து திராவிடியா பசங்கன்னு சொன்னது மறைமுகமாக சொன்னது தான்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இவர் நேரடியாக வந்து ஒரு ஊடகத்தில் வந்து நான் யூடியூப் தரம் என்ன ஆகிறது?
ம்
முக்தார் தரத்தை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ம்
ஆனால் யூடியூப்னு ஒரு தரம் இருக்குல்ல, நீங்கள் நேரடியாக வந்து அங்கே வந்து ஒரு தே போட்டு ஒரு டாட் வச்சு வடியான்னு போடுறதுன்றதெல்லாம் வந்து வடியா இல்லை டியா அப்படின்னு போடுறது அது எந்த வகையில் நியாயம்?
ஆமாம். ம் ம் டியா
அது சரியில்லை, அது தவறு.
ம்
முக்தார் பண்ணாலும் தவறு. முக்தார் ஃபோன் போட்டால் எடுக்கலை, அது வந்து வந்து பிஸியில் இருக்குது, ஒரு மாதிரி சவுண்டு வந்துச்சு, நான் விட்டேன்.
ஆ ம் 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 ம்
ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. யாராக இருந்தாலும் இருக்கட்டும் சார், கஸ்தூரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு போக முடியாது.
ம்
நான் ஒரே ஒரு விஷயந்தான், கஸ்தூரி சொன்னதுக்கும் முக்தார் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ம்
கஸ்தூரி மறைமுகமாக சொல்கிறாங்க, நீங்களும் மறைமுகமாக அதான் சொல்கிறீங்க.
ம் ஆமாம்.
அப்போ ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லைல்ல. நமக்கு யூடியூப் தரணும்னு ஒன்று இருக்குல்ல, மினிமம் இருக்குது.
ம்
நான் சொல்கிறது கேட்டேன், எல்லாரும் நீங்கள் உடனே சொன்ன உடனே ஆமாம் இவர் ரொம்ப யூடியூப் தரமான இவர் பேச்சாளர்னு வாங்க.
நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டால், ஏற்கனவே இந்த தமிழில் நிறைய சிக்கல் இருக்குது.
ம்.
ஏற்கனவே முக்தார் போட்ட தமிழில் தான் வந்து காந்தராஜுக்கு ஏகப்பட்ட சிக்கலாச்சு, தெரியும்ல உங்களுக்கு.
ம். ஆமாம்.
அதெல்லாம் பயங்கர சிக்கல் அவருக்கு.
ம்.
காந்தராஜ் தேவையில்லாமல் சர்ச்சையெல்லாம் உருவாச்சு.
ம்.
இன்றைக்கி அவர் வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கிறார்.
ஆ.
இது முக்தார் வந்து வன்மையாக கண்டிக்க தகுந்து அதை மாற்றிக்கணுன்ற நான்.
ம்.
கஸ்தூரிக்கும் முக்தாருக்கும் வித்தியாசம் இல்லை சார். இப்போ ஏற்கனவே வித்தியாசம் என்ன இருக்குது?
ம். ம்.
இவர் ஒரு பத்திரிகையாளர், அவங்க ஒரு நடிகைன்ற அந்த வித்தியாசம் தான் இருக்குது.
சரி.
இப்போ இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா வித்தியாசம்லாம் போகுது இல்லை.
ம்.
இப்போ என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? இப்போ அவங்க சொன்னது தான் நீங்களும் சொல்கிறீங்க. அவங்க வந்து மறைமுகமாக சொன்னாங்க, நீங்கள் நேரடியாக சொல்கிறீங்க. ஒரு 2 டாட் வச்சுருக்கீங்க, அவ்வளோதான் வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இப்போ ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பேண்ட்டு போட்டிருக்கீங்க, அவங்க புடவை கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு மீசை இருக்குது, அவங்களுக்கு மீசை இல்லை.
ம்.
கஸ்தூரி ஒன்று, ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கீங்க. அது தப்புன்ற நான் யாராக இருந்தால் என்ன சார், தவறு தான். முக்தார் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். நீங்கள் மற்றபடி நீங்கள் வந்து நீங்கள் நேர்காணல் பண்ணுறீங்க, அதில் நான் எதுவும் அது உள்ள ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. நீங்கள் நேர்காணல் பண்ணுறது அவன் வந்து துண்டக்கான துணியை காண ஓடி நிற்கிறானுங்க, இதுதான் உண்மை. அதை தாண்டி நீங்கள் தமிழைன்னு வைக்கிறீங்கல்ல, அது சரியில்லை, அது தவறானது.
ம். ம். இல்லை, இப்போ கடந்த முறை வந்து இதே தவறை செஞ்சுட்டு அவரு தப்பிச்சிட்டாரு இல்லையா?
ம்
தம்ப்நெயிலில் வந்து நடிகைகள்லாம் தேவடியாக்கள் லிஸ்ட் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதை பேசுறதுக்கே கூசக்கூடிய ஒரு வார்த்தையை.
ம் ம் உண்மைதான் சார். அது சார் எங்களுக்கு பெரிய இந்த யூடியூப்பில் பேசுகிறவங்க பெரிய சிக்கல் என்னென்னா, தமிழைன் வைக்கும்போது ஏடாகுடமாக வச்சு விட்டுறாங்க.
ம். ம்.
நம்ம உள்ளே பேசுகிற விஷயத்தை தமிழைன் வச்சா சிக்கல் இல்லை, நம்ம பேசாத விஷயத்தை தமிழில் வச்சிடுறாங்க.
ம். இல்லை, இது நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது.
நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறேன், ரொம்ப கொஞ்சம்லாம் கிடையாது. ஏங்க சினிமா நடிகைகளும் எனக்கு ஏதோ சொத்து தகராறு, பெரிய பரம்பரை தகராறு இருக்க மாதிரி பண்ணி விட்டாங்க.
காந்தராஜுக்கு அப்புறம்
கிழவி நடிகைகள்னு போட்டு விட்டாங்க. நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் சொன்னது என்னன்னா ரிட்டையர்டு நடிகைகள் தான் சொன்னேன் சார்.
இல்லை,
இதை கிழவி நடிகைகள்னு போட்டு விட்டாங்க.
நானும் அதை பார்த்தேன்.
எது அநியாயமாக இருக்குது. நான் இது வந்து எனக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரியல.
இல்லை, இதை நானும் பார்த்தேன். சரி பேசலாம்னு நினச்சேன். அப்புறம் வார வாரம் இதே நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது அவரு நீங்க ஏன்னா ஆ.
இல்லை சார், எனக்கு சார் நான் உண்மையாக சொல்கிறேன், தமிழை நீங்கள் நான் பேசிட்டு ஒரு நாளைக்கு 10 சேனலில் பேசுகிறேன், பேசிட்டு நான் போயிடுறேன்.
ம். ஆமாம்.
நான் உள்ளே பேசுகிற விஷயத்தை நீங்கள் வச்சிங்கன்னா மகிழ்ச்சி.
ம்.
நீங்கள் உங்கள் வியாபார உத்திக்காக எனக்கு மட்டும்தான் சிக்கல் கிடையாது.
ம்.
சத்யராஜ் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு, ரஜினியை வந்து கொஞ்சம் ரொம்ப வாழ்த்தி பாராட்டி, அஜித் உடனே வந்து நான் கேட்டேன்னா வந்து செருப்பால் அடித்த சத்யராஜ் அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாங்க.
ஆ. ம். ஆ.
அவர் எங்கடாலும் அந்த மாதிரி சொன்னேன், எல்லாருக்கும் அது சிக்கல் இருக்குன்ற நான்.
ம்.
ஏன்னாப்பா இப்படி இப்படி பண்ண. அதிலும் முக்தார் வந்து இன்னைக்கு டாப் 1 பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு இன்னைக்கு யூடியூப்பில்.
ம். ஆ.
அவர் தமிழின் வைக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டு. எது நான் என்ன கேட்குறேன், இதுக்கு நான் நேரடியாகவே போட்டு விட்டேன் மாதிரியா 2 டாட்டு வேறு வைக்கிறேன், உன்னை எந்த சென்சாரும் கேட்க போகிறதில்ல.
ம். ம்.
எது நீ தான் தைரியமான ஆளாச்சே இல்லை.
ம். நீ தான் தைரியமான ஆளாச்சு. ஆ.
எதுக்கு என்ன தவறு? நான் யாராக இருந்தாலும் பாருங்க, இப்போது யாருமே இன்னைக்கு போடுங்க, இன்னைக்கு கஸ்தூரியோட நிலைமை என்ன? இன்னைக்கு தலைமறைவு, தலைமறைவு.
ம். ஆமாம். ம்.
இப்போ நம்ம கூட பேசுகிறோம் சார்.
ஆனால் பேட்டிலாம் கொடுத்துட்ருக்காங்களே சார்.
சார் பேட்டிலாம் கொடுக்குறாங்க, ஆனால் தலைமறைவுன்னு போட்டுருக்குறாங்க.
ஆ.
தலைமறைவுனா நான் எங்கேயோ இருந்து அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, அது வேறு விஷயம்.
தம்ப்நெயில்ல.
ஆமாம், நான் கேட்குறது என்னென்னா, இது எதுக்குன்னு கேட்குறேன்.
ம். ம்.
நீங்கள் வாய் கொழுப்பில் வந்து ஒரு லிமிட்டு சார், எல்லாத்துக்கும் ஒரு வரம்பு இருக்குது சார்.
ஆமாம்.
வரம்பு மீறினா எல்லாருக்கும் சிக்கல் தான், உங்களுக்கும் சிக்கல், எனக்கும் சிக்கல் தான்.
ம். ம்.
நீங்கள் பேசக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை பற்றி பேசுகிறீங்கன்னா எவ்வளோ வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தெரியுமா வார்த்தைகளில்.
ம். ம்.
ஒரு ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து தெலுங்கர்கள்னு நீங்கள் பேசுகிறீங்களே, எவ்வளோ கடல் கடந்து உலகம் முழுவதும் இருக்கிறாங்க சார் தெலுங்கர்கள்.
ம்.
நீங்கள் எப்படி போகிற போக்கில் நீங்கள் வந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி தெலுங்கு அதுக்கப்புறம் சொல்லிட்டு சொன்னீங்க பாருங்களா
ஆனால் நான் மறுநாள் பேட்டியில் அப்படி சொல்லலை அந்த மாதிரி.
சார். நீங்கள் வேற சொல்கிறீங்க, நம்ம வீடியோவில் நல்லா வருது, நம்ம தான் பார்க்குறோமேன்னு கேட்டால் நீங்கள் தெலுங்கர்கள் சொல்லிட்டு அப்புறம் தெலுங்கு மக்களை சொல்லலை, தெலுங்கு இனத்தை சொல்லலை, பேச்சா இதெல்லாம்?
ம்.
அதான் நீங்கள் என்ன சொன்னீங்க தெரியுமா?
ம்.
அது அதை விட கொடுமை. நான் ஒரு குடும்பத்தை தான் சொன்னேன், சொல்லலாமா?
ம். ம். ம்.
குடும்பத்தை சொன்னாலும் தவறு தானே சார், தனி நபர் சொன்னாலும் தவறு தானே, யார் மேலும் தப்பு தான்.
யாரை பேசினாலும் தவறு தான். ம்.
அதனால் வந்து என்னை கேட்டால் வந்து தாராளமாக வந்து என்னை கேட்டால் வந்து இவங்க போய் சரண்டர் ஆயிடணும். எதுக்கு தலைமறைவாக இருக்கணும்?
இல்லை சார்,
தவறுன்னு தெரிஞ்சிடுச்சு சார், எதுக்கு ஓடி ஒளியணும்?
அவங்க பேசின ஒரு தவறான ஒரு விஷயத்துக்கு திருப்பி அதை விட கேவலமான ஒரு விஷயங்கிறது எப்படி முக்தார் செஞ்சது எப்படி சரியாகும்?
முக்தார் செய்ததும் தவறு தான்.
ஆ.
முக்தார் தான், நான் அன்றைக்கும் சொல்கிறேன், காந்தராஜ் அவர்களை வந்து அவர் சிக்கலை மாட்டி விட்டார் தமிழில்.
ம். இன்னைக்கு அவர் பாவம், போலீஸ் ஸ்டேஷன் அலைகிறாரு.
பாவம் சார், அவரே பேச என்ன சொல்லணும்னா அவர் பேசவே விரும்பலை.
ம்.
மீடியாங்களோட ப்ரெஷர் கொடுக்கறதுனால அவர் பேசுகிறார்.
ம்.
அது சமீபத்தில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில இதில் வந்து அவர் ஆமாம் பேச மாட்டேங்கிறார்.
நம்ம சேனல்லே பேசலையே.
கேள்வி கேட்டால் கூட வந்து வேண்டாங்க எனக்கு, நான் அந்த பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு.
புத்தர் மாதிரி மாறிட்டாரு.
ஆமாம், அதாவது பேசுகிறார் சார்.
ஆ.
அதாவது கேட்டால் நீங்கள் ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரியான கேள்வினா கூட இல்லை வேண்டாங்க, நான்
சார், நடிகை பெண்களை பத்தி பேசவே மாட்டேன்னு.
நடிகைகளை பற்றி நான் பேசவே மாட்டேன்.
ம்.
அற்புதமாக ஒரு வார்த்தை சொன்னார், ரொம்ப ரொம்ப நல்ல வார்த்தை.
ம்.
ப்ளூ ஃபிலிமில் நடிக்கிறது தப்பு இல்லை, நடிக்கிறான்னு சொல்கிறது தப்புன்றார். அப்போ எவ்வளோ மனுஷன் நொந்து போயிருக்கார் பாருங்க.
ம்.
ப்ளூ ஃபிலிமில் நடிகை நடிக்கிறான்னு சொல்கிறது தப்பு, புரியுதுங்களா?
ம். ம்.
ஆனால் நடிக்கிறது தப்பு கிடையாது.
திரைக்கு முன் வந்து இந்த நெப்போலியன் மகனை பத்தி பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு.
ம்
அவனுக்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்
இப்போ சிறைக்கு பின் என்ன சொல்றாருன்னா, அந்த பையனும் வந்து கல்யாணம் ஆசை இருக்கும், அவனும் வந்து வாழணும்னு ஆசைப்படுறான், அவனை நம்ம மோட்டிவேட் பண்ணி ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
ம் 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 என்ன சார் பண்ணுறது? அதாவது எல்லாத்துக்கும் வந்து இங்கே உண்மையை பேசினா சிக்கலாகுது, யதார்த்த நிலையே பேச முடியல.
ம். ம்.
எனக்கும் எவ்வளோ சிக்கலை நானும் அனுபவிக்கிறது.
சார், அவர் ஒரு செக்ஸால.
இப்போ நானும் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறத நிறுத்திடலான்னு பார்க்குறேன்.
ஆ.
ஏன்னா நிறைய சிக்கலாகுது.
ஆ.
இது உண்மையை நம்ம பேச முடியல, உண்மையை வந்து யதார்த்த நிலை தான் சொல்லி சொல்லவும் முடியல.
ம். ம். நீங்க தம் கட்டி பேசுறத அவனுக்கு தம்ப்நெயில் வச்சு அழிச்சிருக்கானு.
அவன் நான் தம் கட்டி பேசி அவன் தமிழில் போட்டு நம்மளை காலி பண்ணிடுறாருங்க, நம்ம நோக்கத்தையே காலி பண்ணிடுறாருங்க.
உங்க பேரை கெடுத்து. ஆ.
நான் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப என்ன கேட்டால் இந்த விஷயத்தில் நெப்போலியன் மகன் அந்த விஷயத்திலேயே நான் பேசுனது வந்து அதே மாதிரியான பிள்ளைகள் வந்து மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் அந்த மாதிரி இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து மனசளவில் வந்து அவங்க ஊண்டாகுமேன்னு தான் நான் பேசினேன்.
ம். ம்.
இது மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை பண்ணி காட்டும் போது ஊண்டாகுனேன்.
ம். ம்.
அதை விட்டானுங்க.
ம்.
இவன் எப்படி இதெல்லாம் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக சேர்த்துக்கிட்டானுங்க எல்லாரையும். எல்லாரும் கூட என்னையும் சேர்த்துக்கிட்டானுங்க. யாரெல்லாம் வந்து எதிர்த்து பேசுனாங்களோ அந்த திருமணத்தை அந்த லிஸ்ட்டில் என்னை கொண்டு வந்துட்டானுங்க.
ம். ம்.
கொண்டு வந்துட்டு நான் கேட்டேன்னா வந்து இவர் எப்படி பேசுவார் அப்படி பேசுவார். அடா பாவிங்களா டேய், நான் சொல்ல வந்தது என்னென்னா அந்த பிள்ளைகள் மாதிரியே இன்னும் பல பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் மனசில் ஒரு ஏக்கம் வரும்னு தான் சொன்னேன்.
ஆமா.
இது தான் இப்படி தான் போயிட்டுருக்கு சார். அதனால தான் நான் இப்போது பேசுகிறதே யோசிக்கிறேன், பேசலாமா வேணாமா.
ம்.
எனக்கும் அந்த யோசனை வந்துடுச்சு.
இல்ல, இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து முக்தாரும் சரி, இந்த ப்ளூ சட்டை மாறனும் சரி, இப்படி வந்து ஒரு தனி மனித தாக்குதலும் சரி, ஒரு பெண்ணும் கூட பார்க்காம இப்படி கேவலமா ஆபாச அருவருப்பா பேசுறத வந்து எப்ப நிறுத்துவாங்க?
ம். இல்லை, இது ரொம்ப நாளாக நடக்குது சார். இப்போ என்ன ஆகுதுன்னா நெகட்டிவாக பேசுனா வியூவர்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறான்.
ம். ம்.
கருத்தியலாக பேசுறதுக்கு ஆள் குறைஞ்சிட்டே வராங்க.
ம்.
இங்கே கருத்தியல் பேச முடியல, நெகட்டிவாக பேசுங்க, நல்லா ஓடணும், படம் ஓடணும், அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போது.
ம். ம். ஆ, புரியுது புரியுது.
நீங்கள் கருத்தியெல்லாம் உங்கள் கருத்தியெல்லாம் யார் கேட்டாங்க, அது தூக்கி போடுங்க.
ம்.
நெகட்டிவாக பேசுனா போகுன்ற மாதிரி நல்லா வியூஸ் வரும், அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்துடுச்சு. அது ரொம்ப கஷ்டம். அது எனக்கு தெரிஞ்சு இது வந்து இப்படியே போகிறது நல்லதில்லை. வருத்தமாக இருக்குது சில நேரங்களில். நம்ம ஒரு சப்ஜெக்டோட போக முடியல. ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேசுகிறோன்னா அதில் ஒரு ஆழமாக வந்து ஒரு ஆய்வு செய்து அதை பேச முடியல.
ம். ம்.
கமர்ஷியலாக போயிடுச்சு இப்போ டோட்டலாக.
ம்.
அதுவும் குறிப்பாக இந்த தமிழ்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எந்த எத்திக்ஸுமே இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. எந்த நெறிகளும் கிடையாது. வியூஸ் வரணும், அப்போ தமிழன் இப்படி வை, அப்படி தான் ஆயிடுச்சு.
இல்ல, இதுக்கு என்ன மாற்று வழி? இந்த மாதிரி வந்து பெண்களை வந்து இப்போ ஒரு மூவி எடுத்துட்டாலும் ஒரு சீரியல் எடுத்துட்டாலும் அதுக்கு சென்சார்னு ஒன்று இருக்கு.
ஆமாம்.
யூடியூபுக்கு அந்த சென்சார் கிடையாது.
ம்.
அது ஒரு வரமுறை இல்லாதனால தான் இஷ்டத்துக்கு வந்து கெட்ட வார்த்தை.
இல்லை, அது இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும்னு நினைக்கிறேன் சார்.
ஆ.
நான் நினைக்கிறேன், அதாவது என்ன இன்னும் கொஞ்ச நாளில்.
இல்ல, இந்த மத்திய அமைச்சர்னு ஒருத்தர் எல் முருகன் ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆமாம்,
அவர் இதெல்லாம் கண்காணிக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியல. பட் அதான் இதெல்லாம் அவசியம், இதெல்லாம் அவசியம் தானே.
அவரே நீங்கள் வேறு சார். சார் அவரே வந்து மீனாவை மையப்படுத்தி அவருக்கு தகவலே வந்துச்சு.
இப்ப மறுபடியும் தம்ப்நெயில் வைக்கிறதுக்கு நீங்க கண்டென்ட்
அப்புறம் நீங்கள் வேற ஒன்று, அவரை போய் நீங்கள் கண்டுக்கிட்டு அவர் என்ன செய்வார்?
சார், நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ள போல.
ஆமாம், நம்ம போகல.
நான் என்ன
இல்லை சொல்ல வரேன் நான். அவரையும் மையப்படுத்தி தான் பல செய்திகள் வந்து மீடியாக்கள்லாம் வந்தது.
அந்த ஆபாச வதந்திகள்லாம் வருது.
ஆமாம் வந்தது.
பட் அதுக்கு எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியலையே.
அது ஒன்று, அதுதான் சொல்கிறேன்.
ஆ.
இதே ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு வந்து ஒரு ஒழுங்குமுறை கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக கொண்டு வரணும்.
இல்ல, கண்டிப்பா கொண்டு வரணும்னு சொல்றேன்.
நானே சொல்கிறேனே, ஏன்னா அப்போ தான் கருத்தியலாக பேச முடியும்.
ஆ. ம். இந்த பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான இவ்வளவு கொடூரமான தாக்குதல்கள் வந்து எந்த வரமுறை இல்லாம போயிட்டு இருக்கு.
அவங்க ஓவர் போயிட்டுருக்கு. அது குறிப்பு எனக்கு அது பாருங்கள், நல்லா தெரியுது.
ஆ.
இது வந்து இந்த பெண் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பேசி மறைமுகமாக பேசிச்சு, சரிங்களா?
ம். ம்.
அந்த திராவிடியான்ற வார்த்தையை இந்த அம்மா புதுசாக கண்டுபிடிச்சாங்க, அந்த ஒரு வார்த்தையை.
ம்.
அது அன்னைக்கே வந்து இந்த பொண்ணத்துக்கு வந்து சிறையில் வச்சுருந்தாங்கன்னா இப்படி பேச்சு வந்திருக்காது.
ம். ம்.
அன்னைக்கு கடந்து போயிட்டாங்க.
ஆ.
இப்போ அதோட உச்சமாக எங்கே வந்து நிற்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்தமாக தெலுங்கர்கள்ன்ற அந்த அந்த வார்த்தையை வந்து நின்றுடுச்சு.
அந்த இனத்தோட சேர்ந்து.
ஆமாம், அது தவறு இல்லை.
ம். ம்.
எவ்வளோ சாதாரண விஷயமாங்க இது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு பெரும் சமுதாயத்தை வந்து நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் வந்து எவ்வளோ கீழ்த்தரமாக நீங்கள் இதை தான் எனக்கு என்னன்னா ரொம்ப இதுன்னா, அதுக்கப்புறம் விளக்கம் ஒன்று கொடுத்தது பாருங்கள்.
ம். ஆமா.
அந்த விளக்கம் தான் எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது.
ஒரு
நீங்கள் வந்து ஒரு சமுதாயத்தை சொன்னதே தப்பு, நான் ஒரு குடும்பத்தை தான் சொன்னேன், அப்படி திருச்சிக்கிட்டாங்க இவங்கன்னு சொன்னது இன்னும் கண்டிக்க தகுந்தது.
ம். ம். ம்.
அப்போ ஒரு குடும்பமாக தான் சொல்லிடுயா, ஒரு தனிநபரே நீ சொல்லக்கூடாது இல்லை. ஒரு தனிநபரை சொல்லிட முடியுமா சார் தரம் தாழ்த்தி?
ம்.
அது தப்பு. அதே சமயத்தில் முக்தார் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப தப்பு. எதுக்கு இந்த மாதிரி வந்து கொச்சப்படுத்திக்கணும்?
ம்.
அது அவசியமே இல்லை. இது வந்து ஒரு நீங்கள் இப்போ பாருங்கள், நீங்கள் ஒரு பெண்ணை தான் நீங்கள் சொல்கிறீங்க, என்ன ஒட்டுமொத்தமாக வந்து சமுதாயத்தில் இருக்கிறவங்க அந்த பெண்களுக்கு எப்படி இருக்கும்?
இல்ல. ம்.
நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தமிழில் ஒரு எழுத்தை எடுத்துகிட்டு நீங்கள் போட்டால் கூட ஒட்டுமொத்தமாக பெண்களை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குல்ல, அது தப்பு இல்லை அது.
ம். ம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார்.